ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய Jesus Christ வின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். மீண்டுமாக இந்த தொடர் நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கணுமா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இந்த பெல் பட்டன் அழுத்திக்கோங்க, இதை உங்கள் நண்பர்களுக்கும் நீங்க அறிமுகப்படுத்துங்க. இது நிச்சயமா இந்த வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கும் போது இது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். நம்ம தொடர்ந்து இந்த வீடியோக்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஆபிரகாமுடைய அந்த சந்ததிகளை குறித்தும், ஆபிரகாமுடைய சந்ததியில இஸ்மவேலை குறித்தும் இஸ்ரவேலை குறித்தும் நம்ம ரொம்ப தெளிவா பார்த்துக்கிட்டு வரோம். இப்ப இந்த இஸ்மவேலுடைய சந்ததிகளை குறித்து வேதாகமம் சொல்லுகிற விஷயம் என்ன? சங்கீதம் 83ல பார்த்தோம். இஸ்மவேல் இஸ்ரேலுக்கு எதிராக வந்தபோது பல இடங்களுக்கு அடிமைகளாக போனாங்க அவர்கள். அதற்கு பிறகு அவர்கள் தனித்துவமான ஒரு இனமாக இல்லை அப்படிங்கிறத குறித்து கடந்த வீடியோல பார்த்தோம். இந்த வீடியோல ரொம்ப முக்கியமாக இஸ்மவேலுடைய சமுதாயத்துல MOHAMED அவர்கள் வந்தார்களா அப்படிங்கிற செய்தியோ, அல்லது MOHAMED அவர்களுடைய அந்த இனமாகிய அரேபிய இனம் வந்திருக்கிறதா அப்படிங்கிறது குறித்து நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போவோம் வாங்க. அன்பு சகோதரர்களே, வேதாகமம் ஒரு தெளிவை கொடுக்கிறது இஸ்மவேலுடைய சந்ததியை குறித்து. இஸ்மவேல் என்கிற ஒரு இனமானது அவர்கள் முதலிலே தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டார்கள். இஸ்மவேலுடைய பெயரை தேவன் இஸ்மவேல் என்று வைத்தார். அந்த இனத்தை தேவன் ஆசீர்வதித்தார். ஆபிரகாமுடைய பிள்ளையாக இருக்கிறபடினால் அவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து அவர்களிலிருந்தும் அரசர்கள் எழும்பினார்கள் அப்படிங்கிறதும், பல இனங்களாக அந்த இனங்கள் பல பழுகி பெருகினார்கள் என்பதும், இஸ்மவேலுக்கு பிறகு அந்த இனங்கள் தேவனை, அதாவது ஆபிரகாமுடைய தேவனை அவர்கள் விட்டுவிட்டார்கள் அப்படிங்கிறதும், அதுக்கு பிறகு அவர்கள் கடவுளுடைய ஆசீர்வதிக்கப்பட்ட இனமாக மேன்மையாய் வைக்கப்பட்டிருந்த இனமாக இருக்கக்கூடிய இஸ்ரவேலர்களுக்கு எதிராக அவர்கள் எழும்பினார்கள் அப்படிங்கிறதும், அதற்கு பிறகு இஸ்ரவேலர்களுக்கு எதிராக அவர்கள் எழும்பின பிறகு 83ஆம் சங்கீதத்துல முதல் 13 வசனங்கள் உங்களுக்கு அதை தெளிவுபடுத்தும். அவர்கள் எழும்பின பிறகு அவர்கள் ஒரு குறிப்பிடப்பட்ட இனமாக அவர்கள் வரலாற்றிலே இல்லை அப்படிங்கிறத நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. பல இனங்கள்ல அவர்கள் கலப்பினங்களாக மாறினார்கள், அவர்கள் பல இனங்களோடு சேர்ந்து போனார்கள் அப்படிங்கிற செய்தி ரொம்ப முக்கியமா இருக்கு. கடந்த வீடியோல நான் சொன்னது போல ஹதீஸ் சொல்லுகிறபடி இஸ்மயேலும் அவருடைய தாயார் ஆகாரும் அங்கே மக்காவுக்கு சென்ற போது அரபு ஏமன் தேசத்திலிருந்து வந்த ஒரு அரபு இனத்தோடு கூட அவர்கள் சம்பந்தம் கலக்கிறதாக ஹதீசுகள், அதாவது கிறிஸ்துவுக்கு பிறகு 850 ஆண்டுகளுக்கு பிறகுதான் இந்த ஹதீசுகள் பதிவு செய்யப்படுகிறது. MOHAMED அவர்களுக்கு பிறகு 250 ஆண்டுகளுக்கு பிறகுதான் இந்த ஹதீசுகள் பதிவு செய்யப்படுகிறது. அதாவது கிட்டத்தட்ட MOHAMED அவர்கள் தன்னை வந்து 571ல பிறக்கிறார், 570-71ல பிறக்கிறார் கிபி, கிறிஸ்துவுக்கு பின். அவர் தன்னை நபி அப்படின்னு சொல்றது கிறிஸ்துவுக்கு பின் 610ல. அவர் மக்காவிலிருந்து மதினாவுக்கு செல்வது 622ல கிறிஸ்துவுக்கு பின் கிபில. அவர் மரணம் அடைவது கிறிஸ்துவுக்கு பின் 632 633ல. இவருக்கு பிறகு 250 ஆண்டுகள் கழித்து தான் ஹதீசுகள் பதிவு செய்யப்படுகிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு செய்தியாக, தரவாக நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஆனால் வேதாகம வசனங்கள் கிறிஸ்துவுக்கு முன்பாகவே பதிவு செய்யப்பட்ட பழைய ஏற்பாடும் இருக்கிறது. CHRIST இந்த பூமிக்கு வந்த பிறகு அவருடைய அப்போஸ்தலர்கள் மூலமாக பதிவு செய்யப்பட்ட புதிய ஏற்பாடும் இங்கு இருக்கிறது. இவைகள் தெளிவுபடுத்துகிறது. அங்கே ஆபிரகாமுடைய சந்ததியில வந்த இஸ்மயேல் அவர்கள் ஒரு எபிரேய தகப்பனுக்கும் ஒரு எகிப்திய பெண்ணுக்கும் பிறந்தவர். அவருடைய தாய் ஒரு எகிப்திய பெண்மணியைத்தான் இஸ்மயேலுக்கு திருமணம் செய்து வைக்கிறார். இஸ்மயேலுடைய பிள்ளைகளை ஏசா, ஏதோமியர்களுடைய தகப்பனா இருக்கிற ஏசா திருமணம் செய்து கொண்டார் அப்படிங்கிறதும், அப்படி இனங்கள் பல பிரிந்து கலந்து அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தி வேதாகம பதிவுகள்ல இருக்கிறது. இஸ்மயேல் சொல்ல போனா இஸ்ரவேல் மக்கள் மத்தியில இஸ்மயேல் என்கிற பெயரும் இஸ்மயேல் என்கிற நபரும் ஒரு மதிக்கப்படத்தக்கதாகத்தான் இருந்திருக்கிறார். அதனாலதான் நீங்க நாளாகம புஸ்தகங்கள்ல பாத்தீங்கன்னா இஸ்ரவேலர்களுக்கு இஸ்மயேல் அப்படிங்கிற பெயரும் இருக்கும். இஸ்மயேல் என்பது ஒரு எபிரேய பெயர், அதான் ரொம்ப முக்கியமானது. அதனால இஸ்மயேல் அப்படிங்கிற பெயரை இஸ்ரவேலர்களும் பயன்படுத்தி இருக்கிறார்கள். அவர்களுடைய பிள்ளைகளுக்கும் இஸ்மயேல் என்ற பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. அப்படியானால் இஸ்மயேலுடைய சந்ததியில இன்னைக்கு இருக்கக்கூடிய அல்லது அரபுகள் நேரடியான அரபு இனங்கள் வந்திருக்குமா அப்படின்னா வேதாகம அடிப்படையிலேயோ வரலாற்று அடிப்படையிலோ அதுக்கு நேரடியான ஆதாரங்கள் கிடையாது. இது ரொம்ப முக்கியமான பதிவு. ஏன் அப்படின்னா வரலாற்றிலும் வந்து பாத்தீங்கன்னா அப்படி நேரடியான ஆபிரகாமிலிருந்து இஸ்மாயிலிருந்து நேரடியான தொடர் வரிசையில அரபுகள் வந்தார்கள் அப்படிங்கிறதுக்கு எந்த பதிவுகளும் கிடையாது. அரபு மொழியினுடைய வரலாற்றை எடுத்து பார்க்கும் போதும் அரபு மொழி வந்து கிறிஸ்துவுக்கு முன் ஒரு 3ஆம் நூற்றாண்டு அல்லது 4ஆம் நூற்றாண்டு பிறகு உருவான ஒரு மொழியாகத்தான் அரபு மொழியும் இருக்கிறது. ஆபிரகாம் காலத்திலே அரபு மொழி கிடையாது, இஸ்மாயிலுடைய காலத்திலே அரபு மொழி கிடையாது. அரபு மொழியுடைய காலம் அப்படிங்கிறது கிறிஸ்துவுக்கு முன் ஒரு 3 நூற்றாண்டுகளுக்கு முன்புதான் அந்த அரபு மொழி உருவானதாக அரபு வரலாறுகள், மொழி வரலாறை படிக்கும் போது நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. அப்படியே அரபு பகுதி அல்லது அரபு பெனிசுலா அப்படிங்கிறது முன்பாக இருந்தாலும் அது ஒரு கிறிஸ்துவுக்கு முன் ஒரு 7 நூற்றாண்டுகளுக்கு முன்பாக நாம வந்து அந்த பெயர்களை அரபியா தேசம் அப்படிங்கிற பெயர்களை நம்மளால பார்க்க முடியும். அரபு பெனிசுலா, அது மொழி அல்ல, அரபு பெனிசுலா பகுதிகள், அரபு பகுதிகளில் நம்ம பார்க்கிறோம். அதுக்கு பிறகுதான் அந்த மொழி அரபு அப்படிங்கிற பெயர்ல அந்த மொழியானது டெவலப் ஆகி வருது. அது CHRIST வுக்கு முன் ஒரு 3-4 நூற்றாண்டுகள்ல தான் அந்த மொழியானது படிப்படியாக செழுமை பெற்று வருகிறது அப்படிங்கிறது வரலாற்று பதிவுகளை வந்து நம்ம அறிந்து கொள்ள முடிகிறது. அப்படியானால் நேரடியான இஸ்மாயிலுடைய வழித்தோன்றலாக MOHAMED அவர்கள் வந்திருக்கிறார்களா அப்படிங்கிறதுல ஒரு வேதாகம வரலாற்று அடிப்படையில் ஆதாரங்கள் இல்லாவிட்டாலும் ஒருவேளை QURAN அதை பற்றி என்ன சொல்லுகிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. QURAN என்ன சொல்லுது அப்படிங்கறத இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். QURAN உடைய வசனத்தை வாசிப்போம். QURAN உடைய 19வது அத்தியாயம் 54வது ஆயத்து இப்படி சொல்லுகிறது: நபியே, இவ்வேதத்தில் இஸ்மாயிலையும் பற்றி நினைவு கூறுவீராக. நிச்சயமாக அவர் வாக்குறுதியில் உண்மையாளராக இருந்தார். இன்னும் அவர் தூதராகவும் நபியாகவும் இருந்தார். 384 அல்லாஹ்வையும் எங்கள் மீது அருளப்பட்டதையும் இன்னும் இப்ராஹிம், இஸ்மாயில், இசாக், யாக்கூப் அவர்களின் சந்ததியர் ஆகியோர் அருள் செய்யப்பட்டவற்றையும் இன்னும் மூசா, ஈசா, இன்னும் மற்ற நபிமார்களுக்கு அவர்களுடைய இறைவனிடமிருந்து அருளப்பட்டவற்றையும் நாங்கள் விசுவாசம் கொள்ளுகிறோம். அவர்களில் எவரையும் பிரித்து வேற்றுமை பாராட்ட மாட்டோம். நாங்கள் அவனுக்கே முற்றிலும் சரணடையும் முஸ்லிம்கள் ஆவோம் என்று நபியே நீர் கூறுவீராக. 463 நபியே, நூஹ் அவர்களுக்கு பின் இதர நபிமார்களுக்கும் நாம் வகி அறிவித்தது போலவே உமக்கும் நிச்சயமாக வகி அறிவித்தோம். மேலும் இப்ராஹிமுக்கும் இஸ்மாயிலுக்கும் இசாக்குக்கும் யாக்குபுக்கும் சந்ததியினருக்கும் ஈசாவுக்கும் ஐயூபுக்கும் யூனுசுக்கும் ஹாருனுக்கும் சுலைமானுக்கும் நாம் வகி அறிவித்தோம். இன்னும் தாவூதுக்கும் ஜபூர் என்னும் ஜபூரை கொடுத்தோம். இப்போ 3 QURAN உடைய வசனங்களை நம்ம வாசித்தோம். அந்த 3 பகுதியிலையுமே இஸ்மாயில் அவர்கள் அல்லாவால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு தூதராக நபியாக இருந்தார் அப்படின்னு இந்த QURAN சொல்லுகிறது. QURAN உடைய வசனம் சொல்லுது. அவருடைய சந்ததிகளுக்கு அந்த அவர் மூலமாக எச்சரிக்கை வந்திருக்கிறது. அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடிய ஒரு நபியாக, ஒரு தீர்க்கதரிசியாக அங்கே இருந்தார். நபி அப்படின்னா அரபு மொழியில தீர்க்கதரிசின்னு அர்த்தம். நெவிம் அப்படின்னா எபிரேய மொழியில நெவி அப்படின்னா தீர்க்கதரிசின்னு அர்த்தம். இப்ப நபின்னு சொல்லப்படுகிறதுக்கு அர்த்தம் என்ன? தீர்க்கதரிசி. அப்ப அவர்கள் என்ன செய்வாங்க? கடவுளுடைய பயத்தை ஊட்டி அவர்களை எச்சரிக்கை செய்வாங்க மனிதர்களை. அதனாலதான் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவர் அப்படின்னு சொல்லுவாங்க தீர்க்கதரிசிகளுக்கு. அவர்கள் அச்சமூட்டுவார்கள், எச்சரிக்கை செய்வார்கள், பயமுறுத்தி அவேர்னஸ் கொடுக்கிறது, எச்சரிக்கை செய்வது. அதான் வந்து தீர்க்கதரிசிகளுடைய பணி. அவர்கள் எச்சரிக்கை மணி அடிப்பாங்க, அச்சமூட்டுவார்கள், கடவுள் பயத்தை ஊட்டுவாங்க. அதான் அவங்களுடைய முதல் பணியாக இருக்கக்கூடியது. அப்போ இங்க ரொம்ப முக்கியமானது இந்த இஸ்மாயில் அப்படிங்கிறவர் அவர் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவராக இருந்தார் அப்படின்னும், அவர் வந்து ஒரு நபியாகவும் தூதராகவும் இருந்தார் அப்படின்னு QURAN சொல்லுகிறது. இப்ப நம்ம வேதாகமத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம பல இடத்துல பார்த்திருக்கோம், பல வீடியோக்குள்ள சொல்லியிருக்கோம். தீர்க்கதரிசி என்கிற அந்த பணியை செய்கிறவர்கள் இருந்தாங்க வேதாகமத்துல. சில அரசர்கள், முற்பிதாக்கள் தீர்க்க தரிசனம் சொல்லக்கூடிய தீர்க்கதரிசிகளா இருந்தாங்க. தீர்க்கதரிசிங்கிற முழு நேர தீர்க்க தரிசன பணியை செய்யக்கூடியவர்கள் தனியாகவும், அதே நேரத்துல அரசர்களும் முற்பிதாக்களும் தீர்க்க தரிசனம் சொன்ன போது அவர்கள் தனியாகவும் தான் வேதாகமம் காண்பித்து கொடுக்குது. இப்ப ஆதாம பாக்குறோம். ஆதாம வந்து நம்ம முற்பிதான் சொன்னாலும் முதல் மனிதர் ஆதாம், விழுந்து போனவரா பாக்குறோம். ஆனால் ISLAM வந்து ஆதாம் ஒரு நபி அப்படிங்கிற அடிப்படையில அவரை பாக்குது. இப்ப நோவா எடுத்த வரைக்கும் நம்ம ஒரு முற்பிதாவாக, ஒரு நீதிமானாக, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு மனிதனாக பார்க்கிறோம். சில நேரங்களில் அவர்கள் தீர்க்க தரிசனம் சொல்லக்கூடியவராகவும் இருந்திருக்கிறார். ஆனால் நோவாவை நாம் முற்பிதாவாக பார்க்கிறோம். அதே மாதிரி ஆபிரகாம் தீர்க்கதரிசியாக இருந்தாலும் அவர் ஒரு முற்பிதாவாக நமக்கு இருக்கிறார். அவரை வந்து முழு நேர தீர்க்கதரிசியாக நம்ம பார்க்கல. அவர் ஒரு விசுவாசிகளின் தகப்பனாக, தேவனுடைய நண்பனாக இப்படிதான் நம்ம பார்க்கிறோம். இப்படி ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, யோசேப்பு இப்படி பலரையும் நம்ம பார்க்கிறோம். இவங்களை எல்லாம் முற்பிதாக்கள் அப்படிங்கிற அடிப்படையில நம்ம பார்க்கிறோம். தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட நீதிமான்களாக, தேவனுக்கு நெருங்கினவர்களாக இருந்தார்கள் அப்படிங்கிற செய்தி, அவர்கள் தேவனுக்கு கீழ்ப்படிந்திருந்தார்கள் என்ற செய்தியும் வேதாகமம் பதிவு பண்ணுகிறது. அதே மாதிரிதான் தாவீது, சாலமோன், இப்படி நிறைய பேரை பார்க்கிறோம். QURAN என்ன சொல்லுகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாரையும், அதாவது யாரெல்லாம் நம்ம நீதிமான்கள் அப்படின்னு நம்ம சொல்றோமோ அவங்களெல்லாம் அவர்கள் நபிமார்கள் அல்லது தீர்க்கதரிசிகள்னு சொல்றாங்க. நம்ம தீர்க்கதரிசின்னு சொல்றவங்களே அவங்க தீர்க்கதரிசின்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு மோசேயை வந்து நம்ம தீர்க்கதரிசிங்கிறோம், அவர்களும் மூசா நபிங்கிறார். அதே மாதிரி எலியாவை நம்ம தீர்க்கதரிசிங்கிறோம், அவங்களும் எலியாஸ் அப்படின்னு தீர்க்கதரிசின்றாங்க. யோனாவை நம்ம தீர்க்கதரிசின்றோம், அவங்க யூனுஸ் அப்படின்னு தீர்க்கதரிசிங்கிறாங்க. ஆனா அதே நேரத்துல இப்ராஹிம் தீர்க்கதரிசி, இப்ராஹிம் நபி, யூசுப் நபி, யாக்கூப் நபி, இசாக் நபி அப்படின்னு சொல்லி எல்லாரையும் நபிமார்களாக பார்க்கிறாங்க. அது மாதிரிதான் இஸ்மாவேலை குறித்து நாம் பார்க்கிறோம். அவர் நம்முடைய ஆபிரகாமுடைய பிள்ளையாக இருக்கிறார். நமக்கும் சொல்ல போனா அவர் முற்பிதாவாக இருக்கிறார், ஒரு ஆபிரகாமுடைய மகனாக இருக்கிறார் அப்படிங்கிறதுல நமக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனா அவரும் ஒரு நபியாக ISLAM சொல்லுகிறது. இப்ப அது ரொம்ப முக்கியமான விஷயம். அவர் ஒரு நபி, அவரும் தன்னுடைய சமுதாயத்தினரை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவராக தீர்க்கதரிசியாக வந்திருந்தார். அவருக்கும் வகி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. வகினா தீர்க்க தரிசனங்கள், அது வந்து மக்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற செய்தியும் அவர்களுடைய சந்ததிகளுக்கும் அது கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நாம இங்க ரொம்ப கவனமாக பார்க்கணும். இது QURAN உடைய பதிவு. நம்ம ரொம்ப முக்கியமாக அவருடைய சமுதாயத்தை எச்சரிக்கக்கூடியவராக, அச்சமூட்டி எச்சரிக்கக்கூடியவராக அவர் இருந்திருக்கிறார் அப்படிங்கிற செய்தியை QURAN தெளிவாக பதிவு செய்திருக்கிறது. சரி, இப்போ MOHAMED அவர்கள் எந்த சமுதாயத்துல வந்தார்கள், எந்த சமுதாயத்துக்கு அவர்கள் அனுப்பப்பட்டார்கள் அப்படிங்கிற செய்தியை QURAN பதிவு செய்திருக்கிறது. அதையும் நாம இப்ப பார்க்க போகிறோம். QURAN உடைய 28வது சூறால 46வது ஆயத்து, இன்னும் நாம் அழைத்த போது நீர் தூர் மலையின் பக்கத்தில் இருக்கவும் இல்லை. அதாவது இன்னும் நாம் மூசாவை அழைத்த போது நீர் தூர் மலையின் பக்கத்தில் இருக்கவும் இல்லை. எனினும் எந்த மக்களுக்கும் உமக்கு முன்னால் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவர் அனுப்பப்படவில்லையோ அவர்கள் நல்லுபதேசம் பெறும் பொருட்டு அவர்களை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்காக உமக்கு உம்முடைய இறைவனிடமிருந்து அருட்கொடையாக கூறப்படுகிறது. இங்க ரொம்ப முக்கியமானது, அல்லாஹ் MOHAMED அவர்களை பார்த்து சொல்லுகிறார், மூசாவை அழைத்த போது நீ அங்கு இல்ல, இன்னும் யாருக்கு தீர்க்கதரிசிகள் அனுப்பப்படவில்லையோ அந்த மக்களுக்கு நீ எச்சரிக்கை செய்வதற்காக அனுப்பப்பட்டிருக்காய், நீ தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறாய் அப்படின்னு இந்த QURAN வசனம் சொல்லுகிறதை பார்க்கிறோம். இன்னொரு வசனத்தை வாசி, 32வது சூறால 3வது ஆயத்து. ஆயினும் இவர்கள் இவர் இதை இட்டுக்கட்டி கற்பனை செய்து கொண்டார் என்று உம்மை பற்றி கூறுகிறார்களா? அவ்வாறல்ல, எவர்களுக்கு உமக்கு முன்னர் அச்சமூட்டி எச்சரிப்பவர் வந்ததில்லையோ அந்த சமூகத்தாருக்கு அவர்கள் நேர்வழியில் செல்லும் பொருட்டு நீர் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்காக உம்முடைய இறைவிடமிருந்து வந்துள்ள உண்மையான வேதமாகும். இந்த QURAN வசனம் என்ன சொல்லுதுன்னா, உமக்கு முன்னர் எந்த சமுதாயத்துக்கு தீர்க்கதரிசிகள் வரலையோ அந்த சமுதாயத்துக்கு தான் நான் உன்னை அனுப்பியிருக்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் QURAN ல சொல்றான். இன்னொரு ஆயத்தை நம்ம வாசிப்போம். 34வது சூறால 44வது ஆயத்து. எனினும் இதற்கு முன் நாம் இவர்களுக்கு இவர்கள் ஓதக்கூடிய வேதங்கள் எதையும் கொடுக்கவில்லை. உமக்கு முன்னர் நாம் இவர்களிடம் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவர்களை அனுப்பவில்லை. இந்த QURAN வசனம் என்ன சொல்லுதுன்னா, உமக்கு முன்னாடி எந்த ஒரு தீர்க்கதரிசியும் வரல, இவர்களுக்கு எந்த ஒரு வேதமும் வரல, வகியும் வர கிடையாது அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்லக்கூடிய QURAN வசனம் இங்க இருக்கிறது. இதுவும் MOHAMED அவர்களை பார்த்து தான் சொல்றார். நாலாவதா இன்னொரு QURAN வசனத்தை நான் வாசிக்கிறேன். QURAN உடைய 36வது சூறால 3வது ஆயத்து. நிச்சயமாக நீர் தூதர்களில் உள்ளவராவீர், நேரான பாதையின் மீது இருக்கின்றீர். இது யாவரையும் மிகைத்தோன் கிருபையுடையவனால் இறக்கி அருளப்பட்டதாகும். எந்த சமூகத்தினரின் மூதாதையர்கள் எச்சரிக்கப்படாமையால் அவர்கள் நேர்வழி பற்றி அலட்சியமாக இருக்கின்றார்களோ இத்தகையவர்களை நீர் எச்சரிப்பதற்காகத்தான். இங்க ரொம்ப முக்கியமானது, MOHAMED அவர்களை பார்த்து சொல்றாரு, உன்னை நான் தெரிந்து கொண்டிருக்கிறேன், உன்னை வந்து அழைத்திருக்கிறேன். எதுக்காகனா, எந்த சமுதாயத்தினுடைய மூதாதையர்கள் கூட தீர்க்கதரிசிகள்னால் எச்சரிக்கப்படாமல் இருந்தார்களோ அந்த சமுதாயத்தினுடைய வழித்தோன்றல தான் நான் என்ன பண்றேன், MOHAMED அவர்களை நான் அனுப்புகிறேன். அல்லாஹ் தெளிவா QURAN ல சொல்றான். இப்ப இந்த QURAN உடைய வசனங்கள் தெளிவா என்ன சொல்லுதுன்னா, MOHAMED அவர்களுடைய சமுதாயம் அப்படிங்கிறது முன்பாக நபிமார்களே வராத ஒரு சமுதாயம் அப்படின்னு QURAN சொல்லுது. அப்ப எந்த நபிமாரும் வராத ஒரு சமுதாயத்தில் தான் MOHAMED அவர்கள் நபியாக அனுப்பப்பட்டார், தீர்க்கதரிசியாக அனுப்பப்பட்டார் என்று சொன்னால், MOHAMED அவர்கள் இஸ்மாயில் அவர்களுடைய சமுதாயத்தில் சந்ததியில் வந்தவர் அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்? அப்ப இன்னைக்கு கிறிஸ்தவ திருச்சபைகளே வேதாகம அடிப்படையிலேயே தவறான ஒரு புரிதலை வைத்திருக்கிறதுன்னு நான் ஏற்கனவே சொன்னேன். இந்த தவறான புரிதலை நேரடியாக QURAN வசனங்களை அங்கீகரிக்கவில்லை அப்படிங்கிறத முதல்ல புரியுது. வேதாகமம் அதை அங்கீகரிக்கல, வேதாகம வசனங்கள் அங்கீகரிக்கல, வரலாறுகள் அதை அங்கீகரிக்கல, QURAN வசனங்களும் நேரடியாக அதற்கு முரண்பட்டு சொல்லுகிறதை இந்த வசனங்கள் மூலமா பார்க்கிறோம். என்ன சொல்லுது? முந்தைய எந்த சமுதாயத்துக்கு நபிமார்களே வரலையோ, முன்னாடியும் அந்த சமுதாயத்துக்கு நபிமார் வரலையோ, வகி வரலையோ, எந்த வேதமும் அருளப்படலையோ, அந்த சமுதாயத்துக்கு தான் MOHAMED வந்தார்னு சொன்னா ஒருபோதும் இஸ்மவேலுடைய சந்ததியில நேரடியாக MOHAMED அவர்கள் வரவில்லை அப்படிங்கிறத வேதாகமம் தெளிவா சொல்லுது. வேதாகம பதிவுகள் இருந்து அதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. QURAN உடைய பதிவுகளும் அதற்கு நேர் எதிராகத்தான் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக உணர்ந்து கொள்ள முடிகிறது. ஆனால் இன்றைக்கு கிறிஸ்தவர்களே பல நேரங்களும் இது ஒரு தவறான புரிதல்கள்ல இப்படிப்பட்ட விஷயங்களை நம்புகிறார்கள். தயவுசெய்து வேதாகமத்துல அப்படி ஒரு நேரான பதிவு, நேரடியான எந்த ஒரு பதிவும் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வேதாகமம் தெளிவா சொல்லுது, இஸ்மவேலுடைய சந்ததி பிற்காலங்களில் பல இனங்களோடு கலந்து விட்டார்கள். இன்னைக்கு மத்திய கிழக்குல இருக்கக்கூடிய பல இனங்கள்ல இஸ்மவேலுடைய இனங்கள் கலந்திருக்கிறார்கள். அவர்கள் ஒரு குறிப்பிட்ட சந்ததியாக சமுதாயமாக இல்லை அப்படிங்கிறத வேதாகமம் தெளிவாக சொல்லுகிறது. வரலாறுகளும் அதை உறுதிப்படுத்துகிறது அப்படிங்கிறத நான் தெளிவுபடுத்திக்கிறேன். மீண்டும் இன்னொரு செய்தி மூலமாக உங்களை சந்திக்கிறேன். God bless you.